நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம தல ajith அவர்கள் கடந்த 10-12 வருடங்களாகவே ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு இயக்குனரோ இல்லை தான் நடிக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனமோ அவருக்கு பிடிச்சு போயிடுச்சு அப்படின்னா ஒரு படம் இல்லை, 3 படங்களை வந்து தொடர்ந்து கமிட் பண்ணுவார் நம்ம ajith அவர்கள். உதாரணத்துக்கு நம்ம ஏஎம் ரத்னம் அவர்கள் தயாரிப்பாளர், அவர் தயாரிப்பில் கிட்டத்தட்ட 3 படங்கள் நடித்தார். ஆரம்பமாகட்டும், வேதாளமாகட்டும், அப்புறம் வந்து எண்ணெய் எரிந்தாலாகட்டும் இப்படி நடித்தார். அதே மாதிரி தான் நம்ம சத்யஜோதி ஃபிலிம்ஸுக்கும் பாருங்கள், தொடர்ந்து விவேகம், விஸ்வாசம், அதுக்கப்புறமும் இன்னொரு படம் வந்து லைன் அப்பில் இருக்குது. அப்புறம் போனி கபூர் சொல்லவே தேவையில்லை, நேர்கொண்ட பார்வை, வலிமை, thunivu இப்படி சொல்லிட்டே போகலாம். இப்போ அதே மாதிரி தான் இயக்குநர்கள் உங்களுக்கே தெரியும், விஷ்ணுவர்தன் கூட வந்து 2 படம், நம்ம சிறுத்தை சிவா கூட 4 படம், அதான் இப்போ 5வது படமும் சேர போகிறாரு. ஹெச் வினோத்து கூட 3 படம், நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவுன்னு. இப்போ அந்த லிஸ்ட்டில் புதுசாக சேர்ந்திருப்பவர் தான் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். அவர் வந்து ஏற்கனவே அஜித்தோட வெறியன். ஸோ அஜித்தை வச்சு இந்த படத்தை வந்து வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம மார்க் ஆண்டனி அப்படிங்கிற அட்டகாசம் ஹிட்டை கொடுத்தத, ஆனாலும் கூட அந்த ஒரு திமிரோ இல்லை வந்து பில்டப்போ ஆதிக்கிட்ட தென்படவே இல்லையாம். இன்னும் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனராக இருக்கிறத விட ஸ்பாட்டில் ஒரு அஜித்தோட தீவிரமான ரசிகராக இருக்காராம். இந்த பணிவு தான் அஜித்துக்கு ரொம்பவே பிடிச்சி போய், பணிவு மட்டும் இல்லாமல் திறமையான வேலைக்காரராகவும் இருக்காரு அப்படிங்கிறதுக்காகவே இவர் கூடயும் பயணம் பண்ணலாம் அப்படின்னு அடுத்த படத்தையும் நமக்கே பண்ணு ஆதி அப்படின்னு சொல்ல அவர் வந்து வேற அளவில் கொண்டாட்டம் நாளைக்கு போயிட்டாராம். ஆனால் அதே சமயத்தில் விஷால் அவர்கள் தம்பி ஆதிக்கு ஏற்கனவே மார்க்காண்டனி பண்ணிட்டோம், மார்க்கான இரண்டாம் பாகத்தை எப்போ எடுக்க போகிறோம் சீக்கிரவா என்று சொல்ல, அவரோ வந்து பார்த்தீங்கன்னா ajith வேற வந்து இன்னொரு படத்தை ஜாயின் பண்ணலான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்ல, விஷால் அவர்கள் சந்தோஷமா இல்லை இல்லை ajith சார் படம் தான் முக்கியம், நீ அதை முடிச்சிட்டே வாமா ஒன்றும் பிரச்சனைன்னு பெருந்தன்மையாக சொல்ல, இந்த விஷயம் ajith காதுக்கு போக அவர் பெருந்தன்மை உச்சமா இல்லை நீ தோல்வியாக இருக்கும்போது உனக்கு வாய்ப்பு கொடுத்தது விஷால் தான், மார்க் ஆண்டனி அவ்வளோ பெரிய ஹிட்டு படத்துக்கு காரணம் விஷால் தான், ஸோ அவருக்கு இந்த மார்க் ஆண்டனி 2வை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்கம் வா அப்படின்னு ரொம்ப அன்போட சொல்லிட்டாரா. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக குஷியாக இருக்காரு. ஸோ விரைவில் மார்க் ஆண்டனி 2, அதுக்கப்புறம் தான் மீண்டும் ajith கூட அவர் படம் பண்ண போறாரு.